நண்பர்களே, நண்பர்களே, வந்து இந்த உலகத்தில் எதையுமே நம்ம கொண்டு வரவும் இல்லை, கொண்டு போக போவதும் இல்லை. அதனால் இருக்கும் வரை நம்ம கையில் இயன்றதை மற்றவர்களுக்கு பசின்னா சாப்பாடு வாங்கி கொடுங்க. நானும் அதைத்தான் செய்வேன். அதனால் இறக்கும்போது நம்ம எதையுமே கொண்டும் போகல. ஒரு வெள்ளை துணியை வாங்கி நம்ம உடம்புல போட்டு சுற்றி கொண்டு போகிறாங்க நண்பர்களே. அதனால் வந்து நம்ம அந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்க்கும்போது இருக்கும்போதே மற்றவங்களுக்கு நல்லது செய்வோம், அப்படி தான் தோணும். அதை போல் நல்லது செய்யுங்க, நல்லதே பெறலாம். வினைய வைப்பவன் வினை அறுப்பான், திணைய வைப்பவன் திணைய அறுப்பான். எனவே வினைய வைப்பவன் வினை அறுப்பான், திணையை வைப்பவன் திணையை அறுப்பான். இதுதான் நல்லது செய்கிறவங்க நல்லதே அறுவடை பண்ணுவீங்க. பசின்னு வர்றவங்களுக்கு ஏதோ பார்க்குற இடத்துல உங்கள் கையில் ஏண்டதை ஏதோ உதவி செய்யுங்க. உதவி செய்வதனால் யாரும் ஏழையாக போவதே இல்லை. கேட்டிங்களா? உதவி செய்யுங்க.